கலர் பண்ணால் எனக்கு முடி சீக்கிரம் கொட்டிடும், கலர் பண்ணால் இன்னும் எனக்கு கிரே சீக்கிரம் ஆகிடும் அப்படின்றது வந்து actually it's a myth. So நீங்கள் கலர் பண்ணீங்கன்னா
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
Launching Adisaya One World, அதிசயங்களின் ஆரம்பம்.
வெரி யங் ஏஜில் வர்றதுக்கான நிறைய ரீசன்ஸ் இருக்குது. சின்ன வயசுலேயே ஸ்ட்ரெஸ் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இருக்குது. Because again as parents being good in academics, அந்த இதெல்லாம் ப்ரெஷர்லாம் இருக்கும் உங்களுக்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் எந்த ஒரு ஏஜ் வந்து இந்த ஹேர் ஃபால் வந்து அதிகமாக இருக்கும்?
ஆஹ் இது பேசிக்கலாக ஒரு sixteen to twenty years. So இது வந்து ஒரு குரூஷியல் டைம். எடுத்துட்டோன்னே இந்த பிரச்சனை எனக்கு இருக்கா, அந்த பிரச்சனை இருக்குமோ, இதுவோ அதுவோ அப்படின்ட்டு, or probably somebody is provoking you, and that is where you seriously think that there is actually an issue in myself.
தண்ணிக்கும் ஹேர் ஃபாலுக்கும் சம்மந்தம் இருக்கா? நம்ம குளிக்கிற தண்ணிக்கும்?
There actually இருக்குது. பட் அவங்க வேறு ஊருக்கு போயிட்டு எனக்கு திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க, ஐயோ my hair is falling, விழுது, இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி ஒரு இது வரும்.
ம்
The first question I ask them is எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்ட்டு. ஆர்ஓ வாட்டர் இருக்கும் எல்லார் வீட்லேயும். மினரல் வாட்டர் எல்லாம் வாஷ் பண்ணுவீங்களான்னு தெரியல. ஏன்னா இப்போ இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நிறையா லெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் யூஸ் பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜஸ் கட்டாயமாக வருது தண்ணியில்.
okay okay
குளோரினால வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஹேர் ட்ரீட்மெண்ட்டே நம்ம பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், சில இடத்துல வந்து ஹேர் வராதுன்னா அது வராது. நீங்கள் என்ன தான் அது போ போட்டு தேய்ச்சி என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும்.
but but is it okay to use shampoo sir? Daily use பண்ணலாமா?
நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் டெய்லி ஹேர் வாஷ் பண்ணி குளிப்பேன். ஸோ உங்கள் ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, ஐ மீன் உங்களோட ஸ்கேல்புக்கு.
எஸ், ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஸோ நல்லா இருக்கும் சார். ஸோ மிஸ்டர் ஸ்டீஃபன் அவர்கள்னு சொன்னால் salon industry and retail industry நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு விதமாக தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கடைசி அஹ், சில மாதங்களாக உங்களோட வீடியோஸ் வந்து பயங்கர பாப்புலராக போயிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக youngsters மத்தியில்.
Thank you so much, thank you so much.
ஏன்னா எங்களோட பெரிய ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் பயங்கரமாக பேசிட்டு இருக்கீங்க. So first starting with twenty twenty five வரும்போதே நிறைய கிரே ஹேர்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்க, ஒன்று வந்து சில பேர் வந்து இந்த ஒரு கலர் பண்ணுவாங்க, மெஹந்தி போடுவாங்க, இன்னும் சில பேர் வந்து பிளாக் டை அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆரம்பிக்கிறது. அது திரும்ப அந்த முடி கருப்பாக வாய்ப்பே இல்லையா, இல்லை லைஃப் ஃபுல்லாக டை தான் யூஸ் பண்ணணுமா? ஒருவேளை அப்படி இந்த டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டா அது பின்விளைவுகள் மேபி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்ல யூஸ் பண்ணுறான்னா ஒரு தேர்ட்டி ஃபைவோ இல்லை ஃபார்ட்டி, ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது அது ஆப்வியஸாக அதனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்கா சார்?
நீங்கள் ப்ராப்ளி என்னோடய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இதுக்குண்டான சப்ஜெக்டுக்கான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கிண்டலாக சொல்லியிருந்தேன், என்னை பார்த்துட்டு அந்த கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு கூட.
பட் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா வெரி யங் ஏஜில் வர்றதுக்கான நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று ஸ்ட்ரெஸ்ஸு, சின்ன வயசுலேயே ஸ்ட்ரெஸ் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இருக்குது. Because again as parents we start putting pressure to them for you know being good in academics.
ம்
அந்த இதெல்லாம் ப்ரெஷர்லாம் இருக்கும் உங்களுக்கு. Plus at the same time genetics. White hair வர்றதுக்கான ரீசன்ஸ் நிறைய இருக்கலாம். அகெயின் ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம ஈட்டிங் பேட்டர்ன்ஸ் அண்ட் நம்மளோட ஜெனட்டிக்ஸ்.
ஓ ஏ அதை அதை கவர் பண்றதுனால வர பிரச்சனை.
ஒன்று இந்த மாதிரி நேச்சுரலாக வெட்டுறது ரொம்ப நல்லது.
ஓகே.
இல்லை but I wanted to you know look more graceful அப்படின்னும் போது you can use colours. Actually நீங்கள் சொல்கிற டாப்பிக்லேயே மித்து ஒன்று இருக்குது.
ம்
லைக் கலர் பண்ணால் எனக்கு முடி சீக்கிரம் கொட்டிடும், கலர் பண்ணால் இன்னும் எனக்கு கிரே சீக்கிரம் ஆகிடும் அப்படின்றது வந்து actually it's a myth. So நீங்கள் கலர் பண்ணீங்கன்னா ஆக்சுவலி உங்கள் ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. Not many <laughs> know that actually.
அப்படியா? ஓ,
ஆமாம், ஏன்னா because அந்த கலரில் உண்டான நிறைய குட் திங்ஸ் இருக்குது இல்லையா? It actually helps your hair boost so many things from inside. Bonds எல்லாம் ரொம்ப நல்லா நல்லா உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவும் இன்னும் எலாஸ்டிசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நிறைய நிறைய குட் திங்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் ஹேர் கல்
அதனால தான் ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் கலர் பண்ணிக்கிறாங்களா எப்பவுமே?
கலர் பண்ணால் actually it's a very good thing boss.
ah Okay
So நீங்கள் கலர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். But again having said that, the right technician and the right ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணீங்க அப்படின்னா colour is always safe for you.
okay okay
ஏன்னா அதில் வந்து சிலதெல்லாம் அமோனியா ஃப்ரீ இருக்குது, அமோனியா இருக்கிறதோடு சேர்த்து இருக்குது. அமோனியாவோட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டென்ஸ் டார்க்காக உங்களுக்கு அந்த கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு இருக்கும் உங்களுக்கு, காஸ்டிங்கும் கம்மி உங்களுக்கு. பட் ஹேவிங் செட் that, உங்களுக்கு அமோனியா ஃப்ரீ அந்த ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். Because it's again one ammonia free. But இது ஃப்ரீக்வன்சி வந்து கொஞ்சம் ரெகுலராக நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும்.
but which is better sir? கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் இல்லை ஓரளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா?
இண்டிவிஜுவல் சாய்ஸ் தான். But I still prefer ammonia free தான்.
ஓகே ஓகே
ஏன்னா அமோனியான்றது நார்மலாக ஒரு மைனஸ் ட்ரிகர் ஒன்று இருந்துகிட்டே தான் இருக்குது மார்க்கெட்டில்.
ஓகே
ஸோ அதனால் I still prefer or suggest clients only ammonia free. என்ன ஃப்ரீக்வன்சி ஆஃப் யூசேஜ் ஜாஸ்தி இருக்கும், they will have to spend. அந்த ஸ்பெண்டிங்கை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா டெஃபினட்டாக you can stick with only with ammonia free.
okay. நிறைய பேருக்கு அந்த சலூன் போகிறதா இருந்தா என்ன ஒரு பயம் இருக்குமா தெரியுமா சார்? ஃபர்ஸ்ட் முடியல கையை வச்ச உடனே, என்ன சார் லைட் ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டு இருக்கு முடி, இந்த இடத்துல ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு, ஃப்ரண்ட்ல முடியே இல்லையே சார், என்ன சார் பண்றதுன்னு.
ம் ம்
ஸோ அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒரு பெரிய மன உளைச்சலை உண்டாகும்.
கரெக்ட்.
ஸோ நம்ம வீட்டுக்கு போகும்போது இருக்கிற கான்ஃபிடன்ஸோட என்னடா இது இப்படி சொல்லிட்டாங்க, இப்போ உண்மையாக நம்ம சொட்ட விழுந்துரும், இந்த மாதிரி நிறைய ஒரு நெகட்டிவ் தாட்ஸோடயே போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எந்த ஒரு ஏஜ் வந்து இந்த ஹேர் ஃபால் வந்து அதிகமாக இருக்கும்? இந்த ஒரு குறிப்பிட்ட ஏஜ்ல நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும்ப்பா. ஏன்னா மோஸ்ட்டாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜில் கூட நம்மளுக்கு இது இல்லை, அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை வருது. So what you say sir?
C பேசிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் நம்ம ஏதோ ஒன்று தேடிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கோம்.
ஆஹ் இது பேசிக்கலாக ஒரு sixteen to twenty years. So இது வந்து ஒரு குரூஷியல் டைம் வேர் நீங்கள் வந்து ஒரு ஸ்கூல்லேருந்து காலேஜ்க்கு ட்ரான்ஸ்ஃபர்மேஷனில் போகிறீங்க. ஸோ காலேஜ் முடித்தோன்னே இமீடியட்டாக அடுத்தது வந்து நான் ஆஃபீஸ் போகணும், இல்லை வேலை தேடணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த தேடலில் போயிட்டே இருக்கிற கேப்பில் somewhere we lose interest or நம்ம வந்து நம்மளை பார்த்துக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மறந்துடுறோம்.
ம் ம்
இந்த மறங்க மறக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ் அந்த ஜேர்னிலே ஒரு ஒரு ப்ராபப்ளி ஒரு டுவெண்ட்டி ஃபோரோ டுவெண்ட்டி ஃபைவோ இல்லை தேர்ட்டி அந்த ப்ராசஸில் வந்துட்ட உடனே அப்போ தான் நீங்கள் உங்களே நோட்டீஸாக எடுக்கிறீங்க. எடுத்துட்டோன்னே இந்த பிரச்சனை எனக்கு இருக்கா, அந்த பிரச்சனை இருக்குமோ, இதுவோ அதுவோ அப்படின்ட்டு, or probably somebody is provoking you. அந்த ப்ரொவோக் பண்ணுற டைமில் தான் நீங்கள் வந்து you start taking a self notice of yourself, and that is where you seriously think that there is actually an issue in myself. So உடனே நீங்கள் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட ஓடுறீங்க, இல்லாட்டி ஒரு சலூனுக்கு போகிறீங்க. போயிட்டு எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு உடனே இதை தீர்வு வேணும் அப்படின்னும் போது, உடனே தீர்வு வேணும், உடனே தீர்வு வேணும், இப்பயே பண்ணணும் அப்படின்ற ஒரு ப்ராசஸில் அவங்க எல்லாம் இறங்கிடுறாங்க. ஸோ இது வந்து over the period of time you have damaged your hair and skin for a longer time for having not taken care before.
ம் ம்
So உங்களுக்கு அதான் ப்ராபப்ளி நீங்கள் சொன்ன கேள்விக்கு நான் வரேன். ஜென்எக்ஸ் சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இப்போவே நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்ம ஸ்கின் எப்படி இருக்க போகுதுன்றதுக்கான ரிசல்ட் தான் இப்போ.
ம்
பட் அப்போ இப்போ இருக்கிறவங்க நாங்கள் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, you can still take care of it. But again validate பண்ணுறது வந்து கொஞ்சம் பார்த்து நம்ம வேலிடேட் பண்ணணும். ஸோ அதுக்கு அவங்க வந்து ஒரு சலூனுக்கு போகிறாங்க, போயிட்டு ஒரு டெக்னீஷியனை பார்க்குறாங்க அப்படின்னும் போது, ஏன்னா ஒரு ஒரு ஸ்கின் டைப்பு, ஒரு ஒரு டோன் எல்லாம் வேறு வேறு மாதிரி இருக்கும். They need to see and understand what exactly the problem is. Actually நீங்கள் ஒரு டெக்னீஷியன் கிட்ட பேசும்போது you need to open up and tell them what exactly you have been doing in the past.
ம் ம்
என்ன பண்ணீங்க பண்ணலன்றதை அவங்கக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க வந்து நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸை கிளியராக சொல்லிடுவாங்க.
okay okay nice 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 okay
so அதை அந்த விஷயத்த நீங்கள் உள்வாங்கி நீங்கள் வீட்லேயோ அப்பப்போ சலூனுக்கோ போயிட்டு என்னென்ன ப்ரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்ணணுமோ அது பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின்னையும் ஹேரையும் நீங்கள் காப்பாற்றிக்கலாம்.
Okay sir, neatly put sir. இப்போ நான் நீங்கள் சொல்கிறீங்க சார், இந்த டூ டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், இது நிறைய நேரங்கள் என்ன ஆயிடுது, மற்றவங்களை கன்சல்ட் பண்ணாமல் நம்மளே நினச்சிப்போம், ஓகே இதனால தான் இதனால. நான் சில விஷயங்கள் லைனாக சொல்கிறேன், இது வந்து உண்மையிலே மித்தா இல்லைனா அது ஃபேக்டான்றதும் நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் விஷயம், நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஏன்பா முடி கம்மியாக இருக்கு, வீட்டு தண்ணியே சரியில்லைப்பா, பயங்கர உப்பு தண்ணி, எங்கள் வீட்டில் தண்ணி சரியில்லை, மெட்ரோ தண்ணி குளோரின் கலந்துருக்கு, நிறைய சொல்லுவாங்க. உண்மையிலேயே தண்ணிக்கும் ஹேர் ஃபாலுக்கும் சம்மந்தம் இருக்கா, நம்ம குளிக்கிற தண்ணிக்கும்?
There actually இருக்குது. இன்ஃபேக்ட் நம்ம சலூன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கிளைண்ட்ஸ் இங்கே வரும்போது இங்கே அவங்க இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் போஸ்ட் கேர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கால்ஸ் வந்துடுறதே கிடையாது. பட் அவங்க வேறு ஊருக்கு போயிட்டு எனக்கு திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க, ஐயோ my hair is falling, விழுது, இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி ஒரு இது வரும்.
ம் ம்
The first question I ask them is எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ எக்ஸாம்பிள் ஒரு ஊர் சொன்னாங்க அப்படின்னா அந்த ஊர் ஏரியா தண்ணி எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு ப்ராபப்ளி தெரியும் ரெகுலராக போகிறதுனால.
ம்.
ஆர் ப்ராபப்ளி அங்கே என்ன எப்படி இருக்குன்னு கண்டிஷனை செக் பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் then we tell them. So பேசிக்கலாக நீங்கள் வந்து வீட்லேயே நீங்கள் பண்ணீங்கன்னா கூட ஆரோ வாட்டர் இருக்கும் எல்லார் வீட்லேயும். மினரல் வாட்டர் எல்லாம் வாஷ் பண்ணுவீங்களான்னு தெரியல. ஏன்னா இப்போ இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நிறையா லெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதோட அதில் யூஸ் பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜஸ் கட்டாயமாக வருது தண்ணியில்.
ஓகே okay okay
குளோரினால வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா that is also one of the reason. I'm not I will not say that is the reason.
okay okay
So இதெல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் ஒரு அமைப்பு தான்.
ம்.
ஏன்னா எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நல்ல தண்ணி கிடச்சிருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
ஆமாம் ஆமாம்.
மெட்ரோ வாட்டர் வந்துருச்சு அப்படின்னா குட் ஃபார் you. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆர்ஓ வாட்டர் வச்சுருந்தீங்கன்னா அப்படி ஷாம்பு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ரின்ஸ் பண்ணும்போது மட்டும் அந்த தண்ணியில் வச்சு ரின்ஸ் பண்ணீங்க அப்படின்னா your hair will be nice and good.
Okay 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 right. And sec
Plus அது இல்லாமல் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு, உங்களோட ஜெனட்டிக்ஸாக இருக்கலாம், healthy eating habits and good sleep.
ம்
So இதெல்லாம் உங்களோட ஹேர் ஃபால், ஹேர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 அடிஷ்னல் பாயிண்ட்ஸாக இருக்கும்.
Okay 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 sir, right sir. And second இன்னொரு மித் ரொம்ப காலமாக சொல்கிறது என்னென்னா, ரெகுலராக ஹெல்மெட் யூஸ் பண்ணாலும் இந்த ஒரு ஸ்வெட்டாலேயோ இல்லை அது நிறைய டர்ட் சேர்றதாலோ சொல்கிற ரெகுலர் ஹெல்மெட் யூசேஜ் பண்ணும்போது பயங்கர ஹேர் ஃபால் இருக்கும். குறிப்பாக அது பால்னஸுக்கு கூட அது ஒரு பெரிய வழிவகுக்கும்னு சொல்கிறாங்க. இது உண்மையா?
சி பேசிக்கலாக உங்கள் ஹேர் சுவாசிக்கும். ஸோ you need to எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க போடுறாங்கன்றது எனக்கு we need to, ஏன்னா இண்டிவிஜுவல்ஸ் எப்படி பண்ணுறாங்க.
ஓகே ஸோ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டூ ஹவர்ஸ் வைக்கலாமே. ஒன் ஹவர் ஆஃபீஸ் போகிறாங்க, திரும்ப ஒன் ஹவர் வராங்க.
டிப்பிக்கல் ப்ராப்ளமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா it's just மித்து தான். ஏன்னா ஹெல்மெட் போட்டு இங்கே வரவங்களும் இருக்காங்க.
ம்
And I have seen their hair really doing good. So there are so many interconnects இருக்குது அவங்களுக்குள்ள. ஸோ அது நான் சொன்னது தான், திருப்பியும் we go back to square one. Your your pattern of your life style, what you eat, how you follow, என்ன போஸ்ட் கேர்.
ம்
நிறைய பேர் இங்கே பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம்னு சொல்லுவாங்க. பட் நம்ம வீட்டில் போய் பார்க்க முடியாது என்ன பண்ணுறாங்க பண்ணல அப்படின்றது. So I personally feel it's a myth.
Right right sir. In fact இன்னும் சில பேர் நிறைய ஜெனட்டிக்ஸாக நம்புறவங்க சொல்லுவாங்க, அப்பாவுக்கு வந்து தாடி இருக்காது பெருசா, பையனுக்கும் பெருசாக தாடி இருக்காது. அப்போ என்ன பயப்பட ஆரம்பிச்சிருவாங்கன்னா, அப்போ அப்பாவுக்கும் சொட்டை விழுந்திருக்கு இல்லை வழுக்கையா இருக்கு, அப்போ நம்மளுக்கும் கண்டிப்பாக ஆயிடுமா? இது எந்த அளவுக்கு வந்து லைக் ஒரு டிஎன்ஏ மூலமாவோ இல்லை ஜீன் மூலமாவோ டிரான்ஸ்ஃபர் ஆகும்? லைக் ஒரு பால்னஸ்ன்றது.
என் என்னையே நான் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். எனக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முஷ் மட்டும்தான் இருந்தது ஒரு டைமில்.
ம்.
அங்கங்கே முடி வந்துட்டு இருந்துச்சு. எனக்கு இந்த மீசையும் தாடியும் சேராது.
ஓ.
இங்கே மட்டும் கரெக்டாக முடி வளராமல் இருந்தது.
ம்.
நீங்கள் கேட்ட கேள்வி நான் என்னையே கேட்டுக்கிட்டது உண்டு. But again I used to shave regularly அப்படின்றதுனால நீங்கள் over the period of time shave பண்ண பண்ண I also used regular products.
ஓ!
உங்களுக்கு அந்த பியர்ட் ஆயில், ஸோ அந்த பியர்ட் க்ரீம், அதுக்கு உண்டான கரெக்டான ப்ராடக்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா it will help you support in growth.
Okay okay அது உண்மையா நிறைய பேருக்கு அந்த ஒரு டவுட்டா இருக்கு. ஏன்னா லைக் மார்க்கெட்ல சில ப்ராடக்ட்ஸ்லாம் அந்த அளவுக்கு நம்ப முடியல. சில ப்ராடக்ட்ஸ்லாம் இரநூறுபா இரநூத்தம்பது ரூபாய்க்குலாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
Correct.
So அப்படி பார்க்கும்போது ஸ்- நான் பர்டிகுலர் ப்ராடக்ட் பார்க்குறேன், அது தௌசண்ட் ப்ளஸ் இல்லை டூ தௌசண்ட் ப்ளஸ் வருது. கிட்டத்தட்ட அதே வேலையை செய்யக்கூடிய இன்னொரு ப்ராடக்ட் டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டியில் கிடைக்குது. அப்போ நான் எப்படி சூஸ் பண்றது?
இதில் இதுலேயும் குட் இருக்குது, அதுலேயும் குட் இருக்குது.
ம்.
You need to investigate and to get to the right product. ஏன்னா ஆஹ், நம்ம காஃபி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் சாப்பிட்டா என்ன காஸ்ட்டுன்னு உங்களுக்கு தெரியும், டீ கடையில் சாப்பிட்டா என்ன காஸ்ட்டுன்னு தெரியும். அஹ் அவங்கவுங்க பட்ஜெட்டை பொறுத்து they can finalize the fine product.
But அது ஒரு ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குமா சார்? அது எப்படி அது ஆக்சுவலாக பூஸ்ட் பண்ணி விடுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் இப்போ ஒரு வேளை இப்போ இப்போ எனக்கே கூட ஆக்சுவலாக பெருசாக வளராது. எனக்கு இங்கே திக்கா வளரும், இங்கே நீங்கள் சொல்கிற மாதிரி. இப்போ நான் ஒரு நாள் ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன்னு வைங்க. So what would be that pattern? என்ன மாதிரி ரெகுலராக பண்ணணும்?
Obviously you need to take care of your skin healthy way. முதல்ல ஸ்கின் கேர் ரொட்டீனுன்ற ஒரு விஷயம் uh, எல்லாருக்கும் தெரியுமான்றது எனக்கு தெரியல. நிறைய பேர் நம்ம ஃபாலோ பண்ண, எஸ்பெஷலி மென், அந்த ஸ்கின் கேர் ரொட்டீனுன்றது ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுறது இல்லை.
ம்.
ஸோ காலையில் எழுந்தோடனே பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு அவங்களோட ரெகுலர் வேலைக்கு நம்ம போயிடுறோம். ஸோ காலையில் எழுந்தோடனே ஒரு டூ மினிட்ஸ்க்கான ரொட்டீன் இருக்குது. நீங்கள் கிளென்ஸ் பண்ணணும், டோனிங் பண்ணணும், ஆஹ் உங்களுக்கு நீங்கள் ஒரு ப்ராப்பர் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணணும். ஸோ இதே ரொட்டீன் நீங்கள் நைட்டும் வேறு பண்ண வேண்டியது இருக்குது.
ம் ம் ம்.
ஸோ நைட்டும் அதே மாதிரி கிளென்ஸ் பண்ணிட்டேன்னா யுவர் நீங்கள் வீட்டிலே இருந்தீங்கன்னா கூட பொல்யூஷன் உண்டு தான் இருக்கீங்க நீங்கள்.
ம் ம்.
ஏன்னா நிறைய வீட்டில் எப்போ நம்ம க்ளீன் பண்ணுறோம், என்ன ஏது பண்ணுறோம்னு தெரியும் நம்மளுக்கு. தெரிஞ்சு தெரியாமல் நிறைய இம்ப்யூரிட்டிஸ் நம்ம ஸ்கின்ல போய் பதிஞ்சிரும் அதை. ஸோ நீங்கள் கிளென்ஸ் பண்ணிவிட்டு டோனர் போட்டுட்டு மாய்ஸ்சரைசர் போட்டு நைட் க்ரீம், டே க்ரீம் அதெல்லாம் கரெக்டாக அந்தந்த ப்ராசஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நைட் க்ரீமுக்கு உண்டானது நைட் வேலையை பார்க்கும், காலைக்கு உண்டான க்ரீம் காலை வேலையை பார்க்கும். So you and with proper sleep அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்னுக்குள்ளே நடக்க வேண்டிய வேலை ஆட்டோமேட்டிக்காக உள்ளே நடக்கும். Plus on top of that, இது நான் சொல்கிறது உள்ள. ஸோ நான் ஆன் டாப் ஆஃப் வெளியே வந்து நீங்கள் you need to make sure that நீங்கள் உங்கள் க்ரூமிங்க்கு எவ்வளோ ப்ராப்பராக ஷேவ் பண்ணுறதும் சரி, ஆஹ் அதுக்குண்டான வேலையை நீங்கள் கொடுக்கணும்.
ம்.
எண்ட் ஆஃப் the டே
சும்மா வெறும் அந்த ஒரு ஆயில் அப்ளை பண்ணிட்டு இஷ்டத்துக்கு பண்ணா அது வந்துடாது.
சும்மா வந்துடாது, வராது. You you need to shave. அது சொல்லுவாங்களே, நீங்கள் ஷேவ் பண்ண பண்ண அது ஒரு மாதிரி உங்கள் ஸ்கின்னு கொஞ்சம் ரகடாக ஆக ஆக தான் நம்ம ரகடாக தெரிய ஆரம்பிக்கும்.
<laughs>
ஸோ நான் பண்ணது தான் நான் சொல்கிறேன். So because I had been doing shaving regularly அப்படின்னும் போது இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே லைவ் எக்ஸாம்பிள்.
Okay okay.
ஸோ இதுதான் நடந்தது எனக்கு. ஸோ ப்ராப்ளம் எனக்கு நடந்திருக்கு அப்படின்னா டெஃபினட்டாக அது எல்லாருக்குமே பொருந்தும்.
சார், இப்போ இருக்க காலகட்டத்தில் ஆண்கள் வந்து செலவு பண்ண ரெடியாக இருக்காங்க. ஏன்னா இப்போ கடைக்கு போன உடனே அவங்க என்னென்னவோ சொல்லுவாங்க, டீடான் பண்ணிக்கிறீங்களா, இது பண்ணுறீங்களா, ஃபேஷியல் பண்ணுங்க, ஒயின் ஃபேஷியல், இது எல்லாத்துக்குமே தயாராக இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க, எனக்கு அங்கே இருக்கும்போது என் முகம் பளிச்சுன்னு தெரியுது, வீட்டுக்கு போன உடனே ஒன்றுமே இல்லை, ஹேர் செட் பண்ணும்போது நல்லா இருக்கு, வீட்டுக்கு போய் தலை குளிச்ச உடனே எல்லாம் போயிடுதுன்றாங்க. ஸோ எல்லாம் பண்றீங்களோ இல்லையோ, இந்த ரெண்டு விஷயங்கள் கண்டிப்பா பண்ணுங்க, ரெகுலரா பண்ணுங்க. என்ன சொல்லுவீங்க?
See, uh, first people need to understand that saloon is a place for grooming.
ம்.
It's not a solution place.
Okay.
உங்களுக்கு வந்து அங்கே டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களே தவிர, உங்களுக்கு வந்து இது பண்ணிட்டா இது வந்து சரியாயிடும், இது கிளியர் ஆகிடும் அப்படின்ற ஒரு இது இருக்காது.
ம்.
அந்த ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுக்குண்டான ப்ராப்பர் ரிசல்ட் கிடைக்க வேண்டியது ரிலீஜியஸாக அது கிடைக்க வாய்ப்பு உண்டு. பட் அது நம்ம கையில் தான் இருக்குது, ஃபாலோ பண்ணுறது பண்ணாமல் இருக்கிறது.
சரி.
ஸோ நீங்கள் ஒரு சலூனுக்கு என்னென்ன ரீசனுக்காக போகலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு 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 டைமில் வந்து ஒரு சலூனுக்கு போனாவே ஒரு பெரிய விஷயம், ஒரு செலிப்ரிட்டி தான் போவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
ம்.
அது மாதிரி இவங்களாம் மட்டும் தான் போவாங்க அப்படின்றது ஒன்று இருந்தது. Then again ஒரு ஒரு இதில் மாறிட்டு ஓகே இந்த பிராண்ட்லாம் இவங்க தான் போவாங்க அப்படின்ற மாதிரி இது. இப்போ வந்து யார் வேணால் எதுக்கு வேணால் எப்போ வேணால் போகலாம்.
ஆமா.
So options are wide open now. So நீங்கள் ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஒரு சலூனுக்கு நீங்கள் போகும்போது ஒன்று, as I told you before, நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன பண்ணுறீங்கன்றதை ரொம்ப கிளியராக சொல்லிவிடுங்க.
ம்.
உங்களோட தேவை என்னன்றதும் சொல்லிவிடுங்க.
ஓகே.
ஏன்னா நீங்கள் கேட்குறது ஒன்றா இருக்கும், பாசிபிலிட்டின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் சொல்லிடலாம் எனக்கு இந்த மாதிரி ஆடணும், அந்த மாதிரி பண்ணிடணும், இந்த ஹேரில் இப்படி வந்துடணும் இப்படின்னு சொல்லும்போது உங்களோட ஹேரும் ஸ்கின்னும் அவங்க அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேருக்கோ ஸ்கின்னுக்கோ இதுதான் பாசிபிள்ன்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அந்த பாசிபிலிட்டி எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும் ஃபஸ்ட்டு.
ம். ஓகே.
ஏன்னா சில விஷயத்தில் இப்போ ஒரு ஹேர் ட்ரீட்மெண்ட்டே நம்ம பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், சில இடத்துல வந்து ஹேர் வராதுன்னா அது வராது. நீங்கள் என்ன தான் அது போ போட்டு தேய்ச்சி என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அங்கே வர்றது வராது. So I'm being very upfront with you.
Okay.
So we cannot say lies and lies and lies over and again. என் பிஸ்னஸ்க்காக அது பொய் சொல்கிற மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ரியலாக இதுதான் பண்ண இருக்குங்க, இப்படி தான் பண்ண இருக்கிற முடியை காப்பாற்றிக்கிறது என்ன பண்ண முடியும்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், they'll be more than happy to follow your instruction. So நீங்கள் வந்து ஒரு சலூனுக்கு போகிறீங்க அப்படின்னா make sure that you do a first time first time போகிறீங்க, இல்லாட்டி ஃபேஷியலே எடுத்ததில்லை அப்படின்னா start with clean up.
right. ம்.
So clean up மட்டும் எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஏன்னா அது அது வந்து ஒரு ஒரு வகையான ஒரு கிளென் கிளென்ஸ் பண்ணுறது தான் உங்களோட ஃபேஷியலே கூட. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ப்ராசஸாக ஃபேஷியலுக்குன்னு நீங்கள் போகலாம். ஃபேஷியல்னால் உள்ளுக்குள்ளே நீங்கள் it will come with multiple step ப்ரொசீஜர்ஸ்லாம் வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பேஸ்ட் ஃபேஷியல்ஸ்க்கு போகலாம். அப்படி சப்போஸிங் ஏதாவது specific issues in terms of உங்களுக்கு பிரைட்னிங் வேணும், இல்லாட்டி எனக்கு ஆக்னி இருக்குது, பிக்மெண்டேஷன் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா there are so many other brands which they deal with in the salon.
ஓகே.
So recommendation நீங்கள் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன சிட்டிங்ஸ் எல்லாம் இருக்கும் அதுக்கு. ஸோ நீங்கள் ஒரு மூணு சிட்டிங்ஸ் தேவையோ, நாலு சிட்டிங்ஸ் தேவையோ, அதுக்கேற்ற மாதிரி எடுத்துட்டு you can take up the services. அதே மாதிரி ஹேருக்கு ஹேருக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னும் போது நார்மலாக நான் எல்லாருமே, நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் டெய்லி ஹேர் வாஷ் பண்ணி குளிப்பேன்.
ம்.
ஷாம்பு போட்டு தான் குளிப்பேன்.
நிறைய பேர் இருக்காங்க இப்பயும் டெய்லி குளிப்பேன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், டெய்லி ஹேர் வாஷ் போட்டு ஷாம்பு போட்டு தான் குளிப்பேன்.
ஹேர் வாஷ் பண்ணுவாங்க. ம்.
ஆஹ் எனக்கே ஆக்சுவலி ஒரு பயம் இருந்தது, நம்ம பண்ணுறதுனால முடி போயிடுமோ, முடி கொட்டிடுமோ அப்படின்ட்டு.
ம்.
You can see my hair no.
ம்.
So இந்த பயமும் எனக்கும் இருந்தது. But again I been following. என்ன அப்படின்னா, நான் சொன்ன இதே விஷயம் தான். We are a constant traveller. Work பண்ணுறோம், படிக்கிறோம் அப்படின்னும் போது, ட்ராவல் பண்ணும்போது we get attracted to lot of dust, pollution, U V rays, அது இதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் டைரெக்டாக அஃபெக்ட் பண்ணும்போது அதை நான் க்ளீன் பண்ண வேண்டியது என்னோட கடமை. ஸோ ஸ்கின்னை நீங்கள் க்ளீனாக வச்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை. Responsibility makes a very big role. So இதை வந்து க்ளீன் பண்ண பண்ண என்ன ஆகுது அப்படின்னா, என்னோட ஸ்கேல்ப் க்ளீனாக இருக்குது. So it is understanding that it is clean, I I I can I can breathe peacefully அப்படின்றது அது அது உள்ளே கம்யூனிகேட் பண்ணிக்குது அது.
ம்.
So it becomes easy for you.
But but is it okay to use shampoo sir? Daily use பண்ணலாமா?
ஸோ உங்கள் ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, ஐ மீன் உங்களோட ஸ்கேல்புக்கு என்ன ஆப்டாக இருக்கும்ன்றது நீங்கள் டெக்னீஷியன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். They will suggest you accordingly whatever is good for you.
ம்.
So அவங்க ரெக்கமெண்டேஷனில் போகிறது தான் நம்ம எல்லாருக்கும் இது நல்லது. ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாமே சொல்லிடுறாங்க, இந்த ஷாம்பு நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது. பட் அகெயின் ஆத்தென்டிகேட் பண்ணுறதுக்கு யார் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
நம்மளும் எல்லாருமே எல்லாத்தையும் நம்பிடுறோம். It's very easy to judge or believe something. But again நம்ம பண்ண வேண்டிய ஹோம்ஒர்க்கும் ரொம்ப கிளியராக பண்ணிவிட்டு டிசைட் பண்ணோம் அப்படின்னா then you will have the right
Okay okay.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
Launching Adisaya One World, அதிசயங்களின் ஆரம்பம்.